இந்த செய்தியை கேட்டு மனசு உடைஞ்சிட்டேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா நடிகை ராஷ்மிகா பதிவிட்டிருக்காங்க. நடிகை ராஷ்மிகா எந்த மொழியில படங்கள் நடிச்சாலும் அது மாஸ் ஹிட் தான். கன்னட சினிமாவில ஆரம்பிச்ச அவங்களோட பயணம் தெலுங்கு, தமிழ், இப்போ பாலிவுட் அப்படின்னு உயர்ந்துகிட்டே போகுது. நேஷனல் கிரஷ் அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி இந்திய சினிமா ரசிகர்களை கவர்ந்துட்டு வராங்க. கடைசியா இவங்க நடிப்புல ஹிந்தியில Chavaa அப்படிங்கிற படம் வெளியாகி பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல் வேட்டை நடத்துச்சு. இந்த நிலையில தெலுங்கானா அரச விமர்சனம் செய்யக்கூடிய வகையில நடிகை ராஷ்மிகா மந்தனா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவு ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. தெலுங்கானாவில நானூறு ஏக்கர் காட்டோட நிலத்தை அழிச்சு தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க அந்த மாநில அரசு முடிவு செஞ்சிருக்கு. இதை கண்டிச்சு மாணவர்களும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் பல்வேறு வகையில போராட்டங்கள் நடத்திட்டு வராங்க. அரசோட இந்த முடிவை கண்டிக்கக்கூடிய வகையில நடிகை ராஷ்மிகா தன்னோட எதிர்ப்ப பதிவு மூலமா தெரிவிச்சிருக்காங்க. அதுல இந்த செய்தியை கேட்டு மனசுடைஞ்சிட்டேன், இந்த முடிவு ரொம்பவுமே தவறானது அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க.